கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை எபிரெயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். எபிரெயரை ஆக்கியோன் இந்த வசனத்தில் இப்படி சொல்றாரு, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. Do not be discouraged in your souls அப்படின்னு சொல்லி ஆங்கில வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கும். ஆத்துமாக்களில் சோர்வு, இது ஒருவேளை விசுவாசிகளுக்கு தான் வருமா, ஊழியக்காரர்களுக்கு வராதானா? எல்லாருக்கும் வரும். அல்லேலூயா. எந்த ஊழியக்காரராவது எனக்கு சோர்வே வந்ததில்லை அப்படின்னு சொன்னால் அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் ஆத்துமாவில் சோர்வு வரும். அல்லேலூயா. ஆனால் அதனால தான் அந்த வசனம் சொல்லுது, நீங்கள் வந்து என்ன செய்யாதீங்க, ஆத்துமாக்கள்ல சோர்ந்து போயிடாதீங்க. ஏன் அது ஆகையால் அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ முந்தின வசனத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அவர் என்ன செஞ்சாரு? இந்த ரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு. அப்போ அவருக்கு முன்பாக ஒரு சந்தோஷம் வைக்கப்பட்டிருந்தது. அது என்னன்னா, பிதாவினுடைய வலது பாரிசத்திலே அவர் வீற்றிருக்க போகிறார். அவருடைய பெயரினாலே எல்லாமே கீழ்ப்படியும். அவர்தான் நீதியுள்ள நியாயாதிபதியாக வரப்போகிறார். அல்லேலூயா. அவர்தான் ரகசிய வருகையில் வரப்போகிறார். அவர்தான் இரண்டாம் வருகையில் வரப்போகிறார். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவராக அவருக்கு ஒரு பெரிய ஸ்தானம் பரலோகத்தில் இருக்கிறது. இதெல்லாம் தான் அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷம். அப்போ உங்களுக்கு எனக்கு முன்னால என்ன சந்தோஷம் வைக்கப்பட்டிருக்கு? வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ. அல்லேலூயா. ஜெயம் கொண்டு, ஆத்துமாக்களிலே சோர்ந்து போகாதபடிக்கு ஜெயம் கொண்டு. எவ்வளவு நாள் காத்திருக்கிறது, இன்னும் நடக்கலையே. இன்னும் இன்னும் எவ்வளவு நாள் நான் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருப்பது, இன்னும் எவ்வளவு நாள் இதே மாதிரியான போராட்டங்களையே நான் பார்த்து கொண்டிருப்பது, இன்னும் எத்தனை முறை பிசாசு இதே போன்ற பிரச்சனைகளையே எனக்கு முன்பாக கொண்டு வருவான். ஏன் நான் வந்து இதுல போன முறையும் வந்தது, இந்த முறையும் வந்தது, திருப்பியும் வந்தது, ஏன் இப்படி எனக்கு முடியல.
ஃபெடப் ஆகி அப்படியே சோர்ந்து போய், வாக்குத்தத்தம்லாம் இருக்குது, ப்ராமிஸ்லாம் கொடுத்துருக்கிறாரு, ஆனாலும் எப்போ நடக்கும்னு தெரியல அப்படின்னு ஒரு சோர்ந்து போன நிலையில் நீங்கள் இருக்கீங்களா? இப்படிப்பட்ட நிலைகள் எல்லோருக்கும் வருவதுண்டு என்பதுதான் இந்த வேளையிலே உங்களை உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகள். அல்லேலூயா. ஒருவேளை ஊழியக்காரர்களாகிய நாங்கள் தாவீதை போல கர்த்தருக்குள்ளே எங்களை திடப்படுத்திக் கொள்கிறபடினால அந்த சோர்வு வந்து ஃபியூ செகண்ட்ஸில் போயிடுது அல்லது ஃபியூ மினிட்ஸில் போயிடுது. ஆனால் விசுவாசிகளாகிய ஜனங்களுக்கு சில நாட்கள் கூட சோர்ந்து போகின்ற நிலைகள் ஏற்படக்கூடும், ஏற்படுவதுண்டு. ஆனால் அந்த சோர்வு வந்து ரொம்ப ஆபத்தானது. அது என்ன நடக்கும்னா, அந்த நேரத்தில் தான் பிசாசு என்ன செய்வான், ஏறி மிதிப்பான், ஏறி மிதிப்பான். பலவிதமான டிப்ரெஷனுக்குள்ளே கொண்டு போவான், மன சோர்வுக்குள்ளே கொண்டு போவான், பலவிதமான அதாவது பின்மாற்றங்களுக்குள்ளே கொண்டு போவான். கொஞ்ச நாள் வந்து போதும், பைபிள் வாசிச்சதெல்லாம் போதும், ஜெபம் பண்ணதெல்லாம் போதும், ஏன் சில பேர் வந்து சர்ச்சுக்கு போனதெல்லாம் போதும் அப்படின்னு கூட முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்குள்ளே பிசாசு ஜனங்களை வஞ்சித்து கொண்டு போவான். அதனாலதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ. இப்போ முடிவு பரியந்தம், அதாவது வாழ்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும், சுகமாயிருந்தாலும் சுகவீனமாயிருந்தாலும், இழப்புல இருந்தாலும் அல்லது லாபத்துல இருந்தாலும் நஷ்டத்துல இருந்தாலும், எப்படி இருந்தாலும், பவுல் சொல்றாரு, மரணமானாலும் ஜீவனானாலும் அதிகாரங்களானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் கிறிஸ்து இயேசுவில் உள்ள அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்னா ஜெயம் கொள்ளணும், முடிவு பரியந்தம் அவருடைய கிரியைகளை கை கொள்ளணும். அப்ப ஜெயம் கொண்டாதான் முடிவு பரியந்தம் அவருடைய கிரியைகளை கை கொள்ள முடியும். அவங்களுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். அல்லேலூயா. ஜாதிகள் மேல் அதிகாரம். அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவினிடத்திலே அதிகாரத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறாரோ அப்படி. அல்லேலூயா. அதனாலதான் நம்ம ஏசாயா தீர்க்கதரிசியில வாசிக்கிறோம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 30ல இருந்து வாசிக்கிறேன். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். முந்தின வசனம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அல்லேலூயா. நீங்க சோர்ந்து போயிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, வசனம் சொல்லுது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இப்போ இந்த செகண்டில் ஒரு சோர்வுல நீங்க இருப்பீங்க அப்படின்னா இந்த வசனத்தின்படி கர்த்தரின் நாமத்தை சொல்லுங்களேன். ஆண்டவரே, ஏசப்பா, யெகோவா ஈரே, யெகோவா நிசியே, யெகோவா ஷம்மா, யெகோவா ரூபா ரபா பாப்பா ரபாலா கரபாலா கரதாட கரபாலா கரபா.
அந்த பிரசன்னத்தை, ஆவியானவருடைய பலனை, வல்லமையை, அந்த அபிஷேகத்தை உங்களால் அனுபவிக்க முடிகிறதா? நீங்கள் பலன் கொள்ளுவதை உங்களால் உணர முடிகிறதா? வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள். சும்மா ஏதோ அப்படியே வெள்ளை பேப்பர்ல கருப்பிங்கில் எழுதப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. இவை ஜீவனுள்ள வார்த்தைகள், ஜீவன் தருகிற வார்த்தைகள், உயிர்ப்பிக்கிற வார்த்தைகள். ஹல்லேலூயா. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம்னா அப்படியே நடக்கும். அவருடைய நாமம் பலத்த துருகம். உங்களுக்கு சோர்வா இருக்கா? அல்லது உங்களால ஜெபிக்க முடியலையா? நீங்க ஏதாவது பிரச்சனையில இருக்கீங்களா? போராட்டத்துல இருக்கீங்களா? இப்ப என்னால முடியல முடியல அப்படின்னு சொல்றீங்களா? அவர் பேரை சொல்லுங்க, அவர் பேரை சொல்லுங்க. பைபிள் வாசிக்க முடியலையா? ஜெபிக்க முடியலையா? ஸ்தோத்திரம் பண்ண முடியலையா? சர்ச்சுக்கு எந்திரிச்சு போறதுக்கு கூட முடியாத மாதிரி அப்படியே சோர்ந்து போயிருக்கீங்களா? ஒரு பிசினஸ் அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே சோஃபால படுத்துட்டு கிடக்குறீங்களா? அவர் பேரை சொல்லுங்க, அவர் பேரை சொல்லுங்க, அவர் பேரை சொல்லுங்க. ஏசப்பான்னு சொல்லுங்க, ஏசையான்னு சொல்லுங்க, ரீபாலா கராதட கரபா கர்த்தரேன்னு சொல்லுங்க, பிதாவாகிய தேவனேன்னு சொல்லுங்க, யெகோவா ஈரேன்னு சொல்லுங்க, யெகோவா நிசிய, யெகோவா ஷம்மா, யெகோவா ஷாலோம், யெகோவா ரூவா, யெகோவா ராஃபா, என் நல்ல மேய்ப்பரே, என் மீட்பரே, என் பரிசுத்தரே, என் பிதாவே, என் தகப்பனே, தயாமலரின் அப்பாவே. அல்லேலூயா. உங்க பேரை சொல்லி சொல்லுங்க, உங்க பேரை சொல்லி சொல்லுங்க. தயாமலரின் தகப்பனே, தயாமலரின் அப்பாவே, ஸ்டீஃபன் தகப்பனே. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அல்லேலூயா. சோர்ந்து போகாதீங்க. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் சத்துவத்தை கொடுத்து பலனில்லாதவனுக்கு பலனை பெருக பண்ணுகிறவர். அல்லேலூயா. பாருங்க, வாலிபர்கள் இடறி விழுவாங்களாம், இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவாங்களாம். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, அல்லேலூயா, இந்த வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அல்லேலூயா, ஆமென். சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிற உங்களுக்கும் எனக்குமோ ஒரு நன்மையும் குறைவு படாதுங்க. இன்னைக்கு வரைக்கும் குறைவுபட்டிருக்கா? இப்ப வரைக்கும். நெகேமியா 9ல ஒரு அருமையான வசனம் இருக்கும் பாருங்க. சமுத்திரத்தின் நடுவே கால் நனையாமல் நடந்து போனார்கள். அல்லேலூயா. 40 வருஷம் வனாந்திரத்துல இருந்தாங்க. ஆனா அவங்க கால் வீங்கல, அவங்க வஸ்திரம் பழசா போகல. உங்க வஸ்திரம் பழமையாய் போகாது, என் வஸ்திரம் பழமையாய் போகாது, இது வரைக்கும் போகல. அல்லேலூயா. இது வரைக்கும் பழமையான வஸ்திரம் போடல, இனியும் போட விட மாட்டார். அல்லேலூயா. தைரியமா இருங்க, உற்சாகமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். என்னில் என்ன கண்டே என்னை நேசிக்க இப்பாவிக்கு தகுதி இல்லையே, எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க, இவ்வேழைக்கு தகுதி இல்லையே. என் பலவீனம் அறிந்தும் நீர் நேசித்தீர், என் குறைவுகள் தெரிந்தும் நீர் நேசித்தீர். எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க, இப்பாவிக்கு தகுதி இல்லையே என் இயேசுவே. ரிபலகரபா ரிகிஷாக்கரபலகரா ஷியாக்கரபலகரபா. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உம்மை விட்டு விலகும் செயல்களை நான் செய்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. பாவச்சேற்றிலே நான் கிடந்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. இந்த பாடலை என்னோடு கூட சேர்ந்து பாடி ஆண்டவரிடத்துல தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்தி நீங்கள் மன்னிப்பு கேட்கிற போது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருகிறார். அல்லேலூயா. பாவச்சேற்றில் கிடந்த ஓர் பாவி நானையா, உந்தன் அன்பின் கரத்தால் என்னை இழுத்தீரே. உம் நேசம் போல் ஒன்றும் இங்கு இல்லையே. பாவச்சேற்றில் கிடந்த ஓர் பாவி நானையா, உந்தன் அன்பின் கரத்தால் என்னை இழுத்தீரே. உம் நேசம் போல் ஒன்றும் இங்கு இல்லையே. எனில் என்ன கண்டே என்னை நேசிக்க, இப்பாவிக்கு தகுதி இல்லையே. எனில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க, இவ்வேளைக்கு தகுதி இல்லையே. என் பலவீனம் அறிந்தும் நீ நேசித்தீர், என் குறைவுகள் தெரிந்தும் நீ நேசித்தீர். பலகர்பா எனில் என்ன கண்டீர் அபக்கரபா, என்னை நேசிக்க இப்பாவிக்கு தகுதி இல்லையே என் இயேசுவே. உம்மை விட்டு விலகும் செயல் செய்த நாளுண்டு, உம்மை காயப்படுத்தும் வார்த்தை சொன்ன நாளுண்டு. பாவம் செய்ய காலம் கேட்ட துரோகினா, உம்மை விட்டு விலகும் செயல் செய்த நாளுண்டு, உம்மை காயப்படுத்தும் வார்த்தை சொன்ன நாளுண்டு, பாவம் செய்ய காலம் கேட்ட துரோகி நான். உணர்ந்து சொல்லுங்க அந்த வார்த்தைய. பாவம் செய்ய காலம் கேட்ட துரோகி நான், என்னில் என்ன கண்டீர் என்னை நேசிக்க, இப்பாவிக்கு தகுதி இல்லையே என் இயேசுவே. பலகர தடகரபா. ஆண்டவரே, இந்த நாள்ல சோர்ந்து போயிருக்கிற யாராக இருந்தாலும் தேவ சமூகத்துல ஆண்டவரே என் குற்றங்களை மன்னிங்கப்பா, என் மீறுதல்களை மன்னிங்க, என் பாவங்களை மன்னிங்க, உமக்கு விரோதமாய் நான் அறியாமல் ஏதேனும் செய்திருந்தால் மன்னிங்கப்பா, அறிந்து செய்திருந்தாலும் மன்னிங்க என்று சொல்லி யார் யார் தேவ சமூகத்துல ஆண்டவரே என்னை தூக்கி எடுங்கன்னு கேட்கிறாங்களோ, ஒரு கால ஷக்கரபலகரபா, சோர்ந்து போகிறவனுக்கு சத்துவத்தை கொடுக்கிறவரே, பலன் இல்லாதவனுக்கு பலனை கொடுக்கிறவரே, மான் கால்களை போன்ற கால்களை கொடுக்கிறவரே, காண்டா மிருகத்துக்கு ஒப்பான பலனை கொடுக்கிறவரே, புது கிருபையினாலும் புது எண்ணெயினாலும் புது பலத்தினாலும் நிரப்புகிறவரே, அபிஷேகம் செய்கிறவரே, ரீபாலாகரதடகால ஷக்கரபலகர ஷியாக்கரபலகரப, தொடுவீராக, தொடுவீராக, நிரப்புவீராக, புதிய எண்ணெயினால புதிய தைலத்தினால உம்முடைய பிள்ளைகளை அபிஷேகம் செய்வீராக, தொடுவீராக, தொடுவீராக, தொடுவீராக. ரிகலா ஷக்கரபலகரபா கல ஷக்கரபா ரிக்கலா ஷியாக்கரபலகரபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த வல்லமை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. இதுவரை அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தால் இந்த நாளிலே புதிதான அபிஷேகத்தை கர்த்தர் தருகிறார். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு சோர்ந்து போன நிலையில் இருப்பீர்கள் என்றால் உங்கள் வல்லமையை கர்த்தர் புதுப்பிக்கிறார். அவருடைய சத்துவம், அவருடைய வல்லமை காண்டா மிருகத்துக்கொப்பான பலனை கொடுக்கிறது. காதேஸ் வனாந்திரத்தை அதிரச் செய்கிற சத்தம், பெண் மான்களை ஈணும்படி செய்கிற சத்தத்தை உடைய அவருடைய வல்லமை இறங்குகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். Receive the anointing, receive the power. ஹலஷக்கபலகரபா. நன்றி சொல்லுவோமா? நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, நன்றி ஐயா, நன்றி ஐயா. நல்ல கரங்களை தட்டி நன்றி சொல்லுங்க. நன்றி, நன்றி ஏசையா, நன்றி. நல்ல கரங்களை தட்டி, சத்தம் வர மாதிரி நல்ல கரங்களை தட்டி, வாயை திறந்து நல்லா நன்றி சொல்லுங்க, நல்ல நன்றி சொல்லுங்க. நீங்க சொல்ற வார்த்தை கீழ்ப்படிஞ்சு செஞ்சு பாருங்களேன், ஆண்டவர் எவ்வளவு பலப்படுத்துறாரா. பலாகரா தடகல ஷக்கர பலாகரா. ஹல்லேலூயா. நன்றி ஐயா. துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.